ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. அனைவருக்கும் கோகுலஷ்டமி நல்வாழ்த்துக்கள். நாங்க வந்து எப்படி கோகுலாஷ்டமியை விசேஷமா வீட்டுல கும்பிட்டோம் அப்படின்றது தான் இந்த வீடியோல போட்டிருக்கேன். அதுலயும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டு நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னா எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணோம் அப்படின்னு நான் யோசித்து காலையில இருந்தே நான் டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்க வீட்டுல இது ரொம்ப வருஷமா இருக்கிற இந்த குட்டி கிருஷ்ணர், அதாவது கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சு 9 வருஷமா, 1 இயர் கழிச்சு வாங்கினது. 9 வருஷமாவும் நாங்க வெள்ளியில அப்ப வாங்கினது. இன்னைய நாள் வரையுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு கோகுலாஷ்டமிக்கு ரெண்டுக்குமே எடுத்து வழிபடுவேன். இன்னைக்கு ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால முருகருக்கும் நாங்க பூஜை பண்ணணும். நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே விரதம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சிம்பிளா ஒரு மெனு வந்து ரெடி பண்ணிட்டு காலையில இருந்தே எங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ குழந்தைங்களை வந்து கிருஷ்ணர் வேஷம் போடணும் அப்படின்னாக்க லக்கியே வந்து பெரியவனே வந்து தூங்கிட்டு நான் முழிச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு கிருஷ்ணர் வேஷத்துக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒத்துக்கவே மாட்டான். அதனால அவன் தூங்கிட்ட உடனே அவனுக்கு காலுக்கெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அனுப்பி வந்து முழிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஆனா ஃபுல்லா ஃபெயிலியர் தான், ஒன்றும் வேலைக்காகல. ரெண்டு பேருக்கும் மேக்கப் போட்டு முடிக்கணும்னா நமக்கு கண்டிப்பா டைமே பத்தவே பத்தாதுங்க. அதுவும் ஒருத்தனுக்கு போட்டு முடிச்சு இன்னொருத்தனுக்கு வந்து அதை டெக்கரேட் பண்றதுக்குள்ள போட்டவன் கலைச்சு முடிச்சிடறான். அதுதான் உண்மை. பட் இருந்தாலும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ரெண்டு குழந்தைங்களுக்கும் கிருஷ்ணர் வேஷம் போடுறது. போன வருஷம் வந்து லக்கிக்கு மட்டும்தான் போட்டிருந்தோம். அனுபி வந்து 9 மாசம் வயிற்றுல இருந்தான். ஸோ இந்த வருஷம் வந்து ஹனிபியும் இருக்காரு. அதை தூங்கிட்ட பிறகுதான் சரி மேக்கப் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணேன். நாங்க விரதம் இருக்கிற அன்னைக்கு இது கிருத்திகைக்கு அப்படின்றதுனால அன்னதானம் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அதனால நாங்க சாப்பாடுமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். காலையில இருந்து அந்த ஒர்க்கையும் முடிச்சுக்கிட்டோம். குழந்தைங்க தூங்கும் போது டெக்கரேஷன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஹனிபிக்கு மட்டும் தூங்கும் போதே முடிச்சிடலாம். ஏன்னா லக்கி பெரியவனுக்கு கொஞ்சம் சொன்னா புரிஞ்சுப்பான், பட் குழந்தைக்கு இது புரியாது அப்படின்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து ஒரு கால ஒரு கூட தூங்கலைங்க. குழந்தை மடி மேல வச்சு தொட்டுட்டே இருக்கோமா, அவன் கரெக்டா அலர்ட்டா எழுந்துட்டான். எழுந்துட்டு என்ன நடக்குது, என் கையில கொடு, எல்லாத்தையுமே என் கையில கொடு, நான் வாங்கி வாயில வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரே அட்டகாசம். நான் தனியா இவங்களுக்கு எப்படி டெக்கரேஷன் பண்ணேன் அப்படின்ற ஒரு வீடியோவும் போடுறேன். இவங்களுக்கு போட்டு முடிக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்கி மூச்சு முட்டிடுச்சுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஒண்ணு போட்டா ஒண்ணு கட்டிடுவான், ஒண்ணு போட்டா ஒண்ணு கட்டிடுவான். எங்க கிட்ட 2-3 காஸ்டியூம் இருந்தால பழைய லக்கியோட எல்லா காஸ்டியூமும் கையில கொடுத்துட்டோம். இந்தாப்பா நீ வச்சுக்கோப்பா, நீ வச்சு விளையாடுப்பா அப்படின்ட்டு.
ஸோ நாங்க சாப்பாடு அப்படின்னும் போது ஆடி கிருத்திகையும் இருக்கு, கோகுலாஷ்டமியும் இருக்கிறதுனால வடை, பாயாசம், அதுக்கப்புறமா ரைஸ் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் எங்களுக்கும் சேர்த்த மாதிரி புளி சாதமே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கோயில் புளியோதரை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காலையிலேயே நான் பருப்பெல்லாம் வந்து வறுத்து புளியோதரை தொக்கு ரெடி பண்ணிட்டு ஒரு மதியத்துக்கு மேல ஒரு ஈவினிங்கா வந்து ரைஸ் வடிச்சு கலந்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வேலை முடிஞ்சதுனால ஒரு இவங்க தூங்கிட்ட உடனே ஒரு 3 மணிக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த வடை போடுறது, பாயாசம் பண்றது, அந்த மாதிரியான ஒர்க் எல்லாம் பண்ணோம். ஆனா நாங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தான் பண்ணணும்னு சொல்ல முடியும். ஏன்னா நேத்துன்னு பார்த்து, அதாவது சாமி கும்பிடுற அன்னைக்குன்னு பார்த்து அவங்க தூங்கவே இல்லைங்க ரெண்டு பேருமே. ஏன்னா லக்கி கால்ல வச்சதுனால அவனுக்கு ஒரு மாதிரி சிலுத்த மாதிரி இருந்துச்சுன்ட்டு ஹனிபிக்கு மேக்கப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள லக்கி எழுந்துட்டான். எழுந்து, அம்மா என்னது இது கால்ல வச்சிருக்க, இதை நீ முதல்ல கலைச்சிடு அப்படின்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறம் அப்படி இப்படி கன்வே பண்ணி இது பண்ணிட்டோம். ஸோ நாங்க என்னன்னா ஃபுல்லா அவனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டெல்லாம் போட்டு வீடே வந்து கொஞ்சம் கிளம்சியா தான் இருக்கும். காலையிலே ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டோம். ஆனா வீடு வந்து என்ன சொல்றதுன்னா பசங்க இருக்கிறதுனால இதுவாயிடுச்சு. சரி, பாதம் போடும்போது, கிருஷ்ணர் பாதம் போடும்போது திரும்ப நம்ம கிளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். ஸோ லக்கியை சமாதானப்படுத்துவோம். காலில் வந்து மருதாணி வச்சுட்டு இருக்கான். இன்ஸ்டன்ட் கோன் தான், பட் ஆனா அவன் ஒத்துக்கவே மாட்டேன்னா அப்படி இப்படி போராடி கையிலையும் காலையும் வச்சதை அழைக்க விடாம பாத்துக்கிட்டோம். ஸோ லக்கி வந்து எங்க கூடவே இருக்கான்னா ஹனிபி இப்போ ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்கியிருக்கான். 2-3 வாட்டி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவனை தூங்க வச்சோங்க. ஃபுல் மேக்கப் போட்டு தூங்கிட்டு இருக்காரு. எழுந்த பிறகு ஒரு துளி கூட இருக்காது. ஆக்சுவலி சாமி கும்பிட்டு கூப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கூட இல்லை. ஓகே, பண்ண பண்ண வரையும் போதும்ட்டு அப்பவே நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா திரும்ப இவங்கிட்ட இருக்குமா இருக்காதான்னு தெரியாது அப்படின்ட்டு. நாங்க மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வந்து வடையும் புளியோதரையும், கோயில் புளியோதரை மாதிரி பருப்பெல்லாம் போட்டு தாளிச்ச புளியோதரை நாங்க பண்ணோம். என்னன்னா ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். நான் விரதம் இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். எங்க கையால எங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்க உடம்பு நல்லா இருக்கிற வரையும் நாங்க வந்து அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதனால அதை ரெடி பண்ணோம். அப்புறமா வந்து சாமிக்கு அப்படின்னும் போது நான் பெருசா எதுவும் செய்யலைங்க. உண்மையா சொல்லணும்னா எல்லாமே கடையில வாங்கிட்டு வந்ததுதான். இதெல்லாம் வந்து குழந்தைங்க இல்லாத டைம்ல நான் பண்ணேன். இந்த கை வந்து பாதம் வந்து கையிலே வச்சிருந்தேன். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? பொறுமையா கையிலே கொஞ்சோண்டு மாவுல வந்து மஞ்சள் கலந்துக்கிட்டேன். ஓம் சரவணபவமே அதுலயே வந்து மஞ்சள் கலந்துலயே நான் வந்து அரிசி மாவு தானே அதுலயே போட்டுட்டேன். ஓகேங்களா? சக்கோண கோலம். அதுக்கப்புறம் இப்போ லக்கிக்கு ஸ்டார்ட் பண்றேன். வேட்டி எவ்வளவோ கேட்டுட்டுங்க, லக்கி வேட்டி கட்டிக்கூடா அழகா தோத்தி மாதிரி மாத்தி அழகா பண்ணிடுறேன் அப்படின்ற. ஆஹா ஒத்துக்கவே இல்லை. கடைசியா ஸ்கூலுக்கு மேக்கப் பண்ணிட்டு போனானீங்களா, அந்த ஃபேண்டே நான் போட்டுக்கிறேன்னு சொன்னான். சோ ஓரளவுக்கு ஓகேடா, நீ இதுக்காக ஒத்துக்கிட்டியே அப்படின்ட்டு இந்த இது கூட நான் மேக்கப் பண்ணிக்க மாட்டேன், கிருஷ்ணர் வேஷமே வேணாம் அப்படின்னா நல்லா விழுந்து வாரி செஞ்சேங்க. இவனுங்களுக்கு மேக்கப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஐயோ ராமா அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு ஓம் சரவணபவ சொல்றதை விட கிருஷ்ணா பிளீஸ்டா கோவிந்தா அப்படி எப்படி இப்படின்ட்டு புலம்பி நான் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இவன் கன்வே பண்ணி கன்வே பண்ணி ஒரு வழியா ஒத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு மேக்கப் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள. ஆனா அதெல்லாம் ஒரு ஆசை. இந்த வயசுலதான் குழந்தைங்களுக்கு பண்ண முடியும், போட்டோ எடுக்க முடியும், வீடியோ எடுக்க முடியும். பெருசான பிறகு அவங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். 11 மாசத்துல லக்கிக்கு பண்ணது இப்ப பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு. சோ அதனால நம்ம வருஷம் வருஷம் நம்ம கிட்ட காஸ்டியூம் இருக்கு, நான் வருஷம் வருஷம் வாங்கி வச்சிருந்தேன், எல்லாமே இருக்கு, அதை போட்டு பாக்குறதுல என்ன அப்படின்ட்டு என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, உடம்பே முடியலனாலும் நம்ம பண்ணி முடிச்சிடறோம்டா, மயக்கமே வந்தாலும் பரவாயில்ல, விரதம் இருந்தாலும் சரி அப்படின்ட்டு முடிவு பண்ணி அப்பப்ப தண்ணியை குடிச்சு தண்ணியை குடிச்சு பேலன்ஸ் பண்ணி மேக்கப் பண்ணிட்டேங்க. முடிஞ்ச அளவு விரதம் இருக்கிற அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி நம்ம ஓரளவுக்கு நம்ம மனசளவுலயாவது நிம்மதியா பொருளாதாரத்திலையும் என்னதான் நெருக்கல் வந்தாலும் அதை சமாளிச்சு நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா இருக்கிறதுலே அன்னதானம் மாதிரி ஒரு நல்ல விஷயம் எதுவுமே கிடையாது. உங்க கையால நீங்க பண்ணி கொடுங்க, அது என்ன கிடைக்குதோ அதை வச்சு பண்ணி கொடுங்க. அதுதான் என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் போடுவேன் காஸ்டியூமை, அவர் கழட்டுவாரு. லக்கி ப்ளீஸ் லக்கி ப்ளீஸ் லக்கின்னு கெஞ்சி கெஞ்சி தான் போட்டேன். அதுதான் உண்மை. லக்கி ப்ளீஸ் தான், எனக்கு டென்ஷனே இருக்காதா, இந்த ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படின்ட்டு. ஏன்னா நான் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இவங்க டெக்கரேட் பண்ணா சாமி கூப்பிட்டு வர போறோம், அவ்வளவுதான். சோ சாமிக்கு விளக்கேறதுக்கு ரெடியா இருக்கு, எல்லாமே முடிச்சாச்சு. இவருக்கு வந்து காஸ்டியூம் போடணும், அதுதான் எனக்கு ஃபைனலா நிக்குது. எனக்கு குத்துதுமா, எனக்கு நமிக்குதுமா, எனக்கு வேணாமா அப்படின்னு நிறைய கதை சொன்னோம். ஆக்சுவலி வந்து லக்கி நல்ல மூட்ல இருந்தாக்க எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிப்பான். மூடு கொஞ்சம் சரியில்லைன்னா சும்மா சும்மா சாக்கு சொல்லுவாரு. அது குழந்தைங்களோட இயல்பானது தானே, அதுவும் இந்த வயசுல இயல்பான விஷயம். பட் ஆனா அது சமாளிக்கிற அளவுக்கு நம்ம டயர்டா இருப்போம். எனக்கு வந்து இது டைம் என்னன்னா 6க்கு மேலவே ஆயிடுச்சு. எனக்கு வந்து காலையில இருந்து விரதம் இருக்கிறதுனால டயர்டா இருக்கு. ஐயோ ராமா எப்படா முடிக்கிறதுன்னு. ஹனிபி வேற எழுந்தாச்சு. ஹனிபியை வேற கீழே விடக்கூடாது, நாங்க பாதம் போட்டு விட்டுட்டோம். கீழே விட்டோம்னா ஹால் ஃபுல்லாவுமே கலைச்சிடுவோம். அதனால அவங்க அப்பாவே பெட்ரூம்லயே வச்சுட்டு சமாளிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடம்பு அளவுல ஒரு சோர்வு தான் தவிர குழந்தைங்களுக்கெல்லாம் பண்றது ஒரு சந்தோஷமான விஷயம். ஓகேவா? அதுவும் நம்ம கதை கதையா சொல்லுவோம். கதை கதையா சொல்லி அதுக்கப்புறம் அவரை சிரிக்க வச்சு இது பண்றதுக்குள்ள, அதுவும் இவருக்கு கிருஷ்ணர் வேஷம் அப்படின்றத விட கையில மயில் கொடுத்தோம்னா நீ முருகர், உனக்கு வேல் இருக்கு போ அப்படின்ன பிறகுதான் அவர் சந்தோஷமானது. ஏன்னா அவருக்கு ரொம்ப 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 முருகரை பிடிக்கும். கிருஷ்ணரையும் ரொம்பவே பிடிக்கும். பட் ஆனா ரொம்ப முருகரை பிடிக்கும். நீ வேல்டா வேல், நீ தான் பறக்க போற அப்படின்னு சொன்ன பிறகு அவர் சமாதானம் ஆயிட்டாரு. ஸோ சக்கோணம் கோலம் போட்டு நாங்க வழக்கம் போலவே வந்து பெரிய லெவல்ல பண்ணலைனாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையா நிம்மதியா ஒரு 5 நிமிஷம் சாமி கும்பிட்டாலும் நான் காலையில இருந்தே அப்பா முருகா அப்பா கிருஷ்ணா, நான் சாமி கும்பிடுற அன்னைக்கு எனக்கு அந்த அளவுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. 2 குட்டிங்களையும் வச்சுட்டு நாங்க அவங்களுக்கு டெக்கரேட் பண்றதே டைம் ஓடிடும், எனக்கு அது கண்டிப்பா தெரியும். அதனால என்னோட வேண்டுதல் என்னமோ அதை நான் காலையிலேயே சொல்றேன் அப்படின்ட்டு காலையில சாமி சிலைங்க வைக்கும் போதே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் உண்மை. ஏன்னா அந்த சாமி கும்பிடுறப்போ எனக்கு டைம் அந்த அளவுக்கு கிடைக்கல. 2 பேரையும் விட்டோம்னா கீழே போயிட்டு கழிச்சிடுவான் சின்னவன், பெரியவன் வந்து காஸ்டியூமை கழட்டி போட்டுருவான். அதுதான் உண்மை.
ஸோ ஒரு வகையா நாங்க எல்லாமே கொஞ்சம் ஓரளவு பீஸ்ஃபுல்லா இது பண்ணோம். அதுலயும் குறிப்பா வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தினாலும் சரி, கோகுலாஷ்டமியா இருந்தாலும் சரி, நான் முக்கியமா வைக்கிறது என்னன்னா பால், தயிர், மோர், நெய், அப்புறம் வந்து வெண்ணெய், இந்த 5 பொருள். லக்கி வந்து வெண்ணெய் ரொம்ப நல்லாவே சாப்பிட்டா எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாயாசம், வடை, அவல் வந்து அவல் பாயாசம் மாதிரி போட்டிருந்தேன். மீதி எல்லாமே வந்து வீட்டுல கொஞ்சம் இருந்தது, கடையில வாங்கிட்டு வந்தது, சீடை, இது எதுவுமே நான் செய்யல. எல்லாமே வந்து என்னன்னாக்க குழந்தைங்களை வச்சுட்டு அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. குழந்தைங்க இல்லாத காலத்துல சீடை, முறுக்கு எல்லாமே என் கையால நான் பண்ணிருக்கேன். நாங்க வெளியே வந்து பாதம் போட்டு வந்தோங்க. அதுவே எனக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு. பட் ஆனா போட்டே ஆகணும்டா, சந்தோஷமா 2 குழந்தைய கூப்பிட்டு வந்தப்பா அப்படின்ட்டு வெளியே வந்து எங்க எங்களுடைய இது ஸ்டார்ட் ஆகுதோ அங்க இருந்து நாங்க பாதம் போட்டு ரூம் உள்ள, சாமி ரூம் உள்ளதையும் நான் அழகா 2 பேருமே கையில வச்சு அச்சு போட்டு போட்டிருப்பேன். ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா நான் கரெக்டான கன்சிஸ்டன்சில கலந்து அழகா அரிசி 2 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை அழகா அரைச்சு அதுல மஞ்சள் கலந்து அதை கலந்து விட்டேன். ஸோ என்னோட 2 கிருஷ்ணர்களும் வீட்டுக்கு வராங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அனிபிக்கு வந்து அந்த புல்லாங்குழல் கொடுத்துட்டோன்னா அதை வாயில வச்சுட்டு ஜாலியா இருக்காரு. அப்படியே கிருஷ்ணர் மாதிரியவே இருக்காங்க 2 பேருமே. ஹனிபிக்கு அழகா ரொம்ப அழகாவே இருந்துச்சு. அவருடைய காஸ்டியூம் ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஹனிபி தூங்கி வந்து சாமி கும்பிடுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் உள்ளவே வச்சிருந்தால மொத்தத்தையுமே கலைச்சிட்டாரு. நாங்க வச்சிருந்த எந்த நாமம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் அழகா தான் இருந்துச்சு ட்ரெஸ்ஸோட. லக்கி வந்து அப்பதான் போட்டதுனால ரொம்ப அழகா இருந்தான். ஒரு வழியா என்னுடைய கிருஷ்ணர்கள் வந்துட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம். கூட்டிட்டு வந்து மனநிறைவோட சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா சாப்பாடு எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு அவர் கிளம்பிட்டாரு. நாங்க கோயிலுக்கெல்லாம் போல, ஏன்னா வெளியே மழை இருந்துச்சு. ஆக்சுவலி முதல்ல வந்து கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா மழை இருக்கிறதுனால போல. ஸோ ஹனிபி வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த தட்டை விட்ட உடனே அதுங்கெல்லாம் போயிட்டு கலைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமா வீடியோஸும் ஸ்டில்ஸும் எடுத்துக்கிட்டு ஹனிபியை விட்டு அதுக்கப்புறம் ஊட்ட ஆரம்பிச்சுட்டு அப்படியே ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. லக்கி வந்து ரொம்ப ரசிச்சு வெண்ணெய் சாப்பிட்டா. எனக்கு ரொம்ப கிருஷ்ணரே கூட இருந்த மாதிரி இருந்துச்சு. Thank you for வாட்சிங். Bye bye.